சும்மா இருல.
பிள்ளைகிட்ட இருந்து பிடிங்குதுங்கிறியே.
சுத்தோல தாம்மா, ப்ளீஸ்மா.
பாரு, நீ கேட்டாலே தருவா. பஸ் கொடுக்குற கையை நக்கிட்டு இருக்கா அவரு.
தரமாட்டேன், தரமாட்டேன்.
சரி, பிள்ளை கொஞ்சம் கொடுத்துரு.
தரமாட்டேன். இல்லை, காலி ஆயிட்டு, தரமாட்டேன். அப்படி இது யார் வீட்டில் உள்ள மாம்பழமா?
பெரியம்மா வீட்டில் உள்ள மாம்பழம்.
இது யார் வீட்டில் உள்ள பெரியம்மா வீட்டில் மாம்பழம்னு சொல்லு, அப்பதான் தருவேன். பெரியம்மா சூப்பர்னு சொல்லு. நல்லா இருந்துச்சு சொல்லு. நீ எப்படி நல்லா இருந்துன்னு சொல்லிட்டே இரு, நான் அதுக்குள்ளே தின்னு முடிச்சிடுறேன். இல்லை, இந்தா. சின்ன வயசுல வந்து எல்லாருமே இந்த மாதிரி மாம்பழம் சாப்பிட்ருப்போம். உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா சொல்லுங்க. மாம்பழம் இல்லை, மாங்கொட்டையை வந்து சுத்தமாக உரிச்சு சாப்பிட்ருப்போம் நம்ம.
வசுக்குட்டி அவள் நம்மளே
அவளே அறியாம, ஆமா, அவளே அறியாம அவளுக்கு டேஸ்ட் வந்து ஊறிக்கிட்டு.
ரசிச்சு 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 சாப்பிட்றா.
ஆமா, அதுவுமே நல்ல டேஸ்டான மாம்பழம் தான் தான் இப்படி சாப்பிட முடியும் நம்ம.
ஆமா.
புளிச்சா சாப்பிட முடியாது.
ஆமா, இது வந்து கல் இல்லாம மரத்துல இருந்து பறிச்சு தானா பழுத்த பழம் இது.
வேற ஏதாவது இங்க பாருங்க, ஒண்ணும் இல்லை. இதுல என்ன இருக்கு? வேற தாப்பா பைத்தியம் டுபுக்கு பாண்டி அப்படி போதுமா?
எல்லாம் லூசு, நம்ம பறிச்சுட்டு வந்து எல்லா மாம்பழத்தையும் இவ மட்டும் தான் தின்னுருக்கா தெரியுமா?
சரி, எனி கேப்பா வரைக்கும் பாருங்க. ம். ம் ம். அப்ப கூட கொஞ்சம் பறிச்சுட்டு வந்திருக்கலாம் போல என்ன?
ஆமா.
முடி பெரியம்மா இன்னும் வேணாம்னு சொல்லு. இங்க சொல்லு, இல்லை மாம்பழம் தர மாட்டாவ. வேணும்ல உனக்கு இன்னும்? பெரியமாட்ட கேளு.
இவ இப்படி திங்கிறத பார்த்தா எங்க அக்கா திருப்பி பறிச்சு பஸ் ஏறி கொண்டு வந்துருவா.
பெரிய மாட்டேங்கல். கிறுக்கு போயில இந்தா. இப்போ வசுக்குட்டி வந்து ட்விஸ்ட் வைக்க போறா. அப்படி அப்பாவுக்கு வாயில தருவா இப்போ.
அவ வாயில வச்சு தருவா இப்போ.
பாசக்கார பிள்ளை.
இதை கடிச்ச சில நேரம் ஓவர் டேஸ்ட்ல இதை கடிச்சிருவேன் நான். உள்ள கடிச்சா உள்ள ஒரு ஒண்ணு இருக்கும்.
நானும் அப்படிதான் கடிக்கலான்னு பார்த்தேன். அது உள்ள வந்து தோற்பா இருக்கும், ஆனா நல்லது அது.
அது வந்து என்ன தெரியுமா, அதை வந்து அதை வச்சு பல்லு விளக்குனா பல்லு வெள்ளையாகும்னு சொல்லுவாங்க சின்ன வயசுல. அது உண்மையா பொய்யா மூட நம்பிக்கையான்னு தெரியல.
அப்படி அப்பாவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கா பல்லு? நீ கடி. கடியில கடிக்க முடியல.
அது இந்த சின்ன கொட்டையா இருக்கும் தெரியுமா, அதுதான் நல்லா ஈஸியா கடிக்க முடியும்.
ம். அப்படி இது முத்திட்டு தூரப்பட்டுருமா? வேணுமோ? இல்லை, அதில் ஒன்றும் இல்லை இருக்கு மேல. சோதனை. ஐயோ ஐயோ.
நானும் தூள் போட்டேன்.
ஆ, தூரப்படுமா? இது
இரு, நான் தூரப்படுறேன்.
போட்டேன் என் பிள்ளை. போதுமா? வேற மாம்பழம் இல்லை.
என்ன மாம்பழம்?
வேணும்னா பெரியமாட்ட கேளு.
வேணும்.
பஸ்ல கொண்டு வாங்க சொல்லு.
வச்சு கொண்டு வாங்க.
மாம்பழம் சூப்பரா இருக்கு சொல்லு.
சீக்கிரம் வாங்க. ஏல, அங்க போட்டு ஆகாதுல கிறுக்கு மேல.
நீ கண்ணை குத்தி கண்ணை டெய்லி கலக்கிறா பார்த்துக்க என்ன. இப்போ எங்கள் டீச்சர் வந்து ஒரு செல்வி டீச்சர்னு ஒன்று ஒருத்தர் உண்டு.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணை அடித்து கலக்கிறவம்பாங்க. இப்போ வந்து என் மோவா கலக்கிட்டு இருக்கேன் என் கண்ணு.
ம்.
அவங்களுக்கு வந்து ஊர் கண்ணங்குளம். ம், போதும் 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 போதும்.
சிண்ட்ரெல்லாவும் இப்போ கண்ணடிச்சு கலக்கிட்டு தான் இருக்கா.
ஆமாம், எப்பப்பா தாங்க முடியலப்பா. படிக்கும்போது கூட நாங்கள் டீச்சர்கிட்ட இப்படி அடி வாங்கினது இல்லையா? ம்,
நேற்று எங்கள் அப்பா கண்ணடிச்சு கலக்கி விட்டாளா?
ஆமாம், ஏன் அப்படி பண்ணா? அது ஷேன் தானே.
சிண்ட்ரெல்லா. சிண்ட்ரெல்லாவை சொல்கிறேன்.
விட்ட தானே. இல்லை அப்படி பெத்த அப்பனை அப்படியே அடிக்காதல கிறுக்கு பேல.
வசுக்குட்டி எல்லாரும் வீடியோவை டெய்லி போடுங்க, மிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறவ. நீ மிஸ் பண்ணுறியா?
ஓகே. ஆ,
கண்ணு குத்தி.
கண்ணு கிறுக்கு மேல கண்ணை குத்துறேன் நான்.
லூசு மழை வருது.
மழை வந்துட்டு.
லூசு மழை வருது.
சரி வீட்டுக்கு போமா. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. போதும் போதும், அம்மட்ட பொண்ணு போதும்.
Okay, bye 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 bye.